அம்மா அவர்களே, மேலும் துணைத் தலைவர் சேர்மகனி அம்மா அவர்களே, மற்றும் செயலாளர் ராணி அம்மா அவர்களுக்கும் அனைவருக்கும் மற்றும் கலை சொந்தங்களுக்கும் அனைத்து இப்போ புதுசாக இணைக்கப்பட்ட கலைஞர்களுக்கும் அனைவருக்கும் என் பணிவான வணக்கத்தை தூத்துக்குடி மாவட்டம் சார்பாக தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த ஆண்டு கலை சுடர்மணி, கலை வளர்மணி, கலை இளமணி, அதுவும் நம்ம சங்கத்தை சேர்ந்த நிறைய பேர் வாங்கியிருக்கார்கள். அது எனக்கு ரொம்ப பெருமை இருக்கிறது. இருந்தாலும் கொஞ்சம் கவலையும் இருக்கிறது. இதை பார்த்து இதை எடுக்கவில்லை என்று ஒரு கவலையும் இருக்கிறது. ஏன்னா அந்த இடத்துல நான் இருந்து விட்டேன். இருந்ததுனால கொஞ்சம் ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலை, சரியில்லாத சூழ்நிலை இருந்து விட்டது. மேலும் இன்றுடைய நம்முடைய சங்கத்தின் மாவட்ட விருது கிடைக்கப்பெற்ற விழா இன்னைக்கு நடக்கிறது. சிறப்பு சீர் சிறப்பாக பாராட்டு விழா. எல்லோருக்கும் எல்லோர் மனதிலும் நான் இருக்கிறேன், பெரிய பாக்கியமாக நினைக்கிறேன். அதுவே எனக்கு கிடைத்த பாராட்டு நினைத்துக்கிறேன். இது சேர்முத்துறை என்ன வாக்கியமா எனக்கு எழுதியிருக்காங்க. இதை விட வேறு பாராட்டு தேவையில்லை. சங்கத்தில் உள்ள அத்தனை கலைஞர்களுக்கும் மாவட்ட விருது கிடைக்க நிச்சயமாக பாடுபடுவோம் என்பதை உறுதியாக கூறுகிறேன். இதுக்கு நானும் எங்க புரஸ்கார் விருது பெற்ற ஐயா அவர்களும் உறுதுணையாக உங்களுக்கு என்னென்ன விருது வேண்டுமோ, இன்னும் ஒன்றே ஒன்று, நம்ம சங்கத்தில் உள்ளவங்க விருதுக்கு எழுதும் போது, ஏன்னா அங்க வருஷப்படி தான் வருது பார்த்துடுங்க. ஏன்னா கலை இளமணி, கலை வளர்மணி, கலை சுடர்மணி, கலை நன்மணி, கலை முதுமணி, அஞ்சு பட்டங்கள். அஞ்சு பட்டங்களும் அஞ்சு விருதுகளும் ஒரே பையில் தான் எடுத்து வருவாங்க. அதனால அந்த நன்மணின்னா வந்தாச்சுன்னா நன்மணி, அந்த ஒரே வரிசையில வில்லிசை கலைஞர்கள், நாதஸ்வர கலைஞர்கள், தவில் கலைஞர்கள் அனைவரும் ஒரே கிராமிய கலைஞர் அப்படி ஒண்ணு போல வந்துருது. இதுல நிகழ்ச்சிகள், இதுல வேற கலைஞர்களும் இருக்கிற, ஓவிய கலைஞர்கள், பரதநாட்டிய கலைஞர்கள், சிலம்பாட்ட கலைஞர்கள் இதுலையும் இருக்கிறார்கள். அதனால யாருக்கும் அவருக்கு கிடைச்சிருக்கு எனக்கு கிடைக்கவில்லை, எனக்கு கிடைச்சிருக்கு எனக்கு கிடைக்கவில்லைன்னு ஒரு தவறா நினைக்க வேண்டாம். சந்தர்ப்ப சூழ்நிலை, இந்த ஆண்டு இல்லைன்னா அடுத்த வருஷம் கண்டிப்பாக இது இப்போ தவறாக இருந்தாலும் அடுத்த வருஷம் கண்டிப்பாக உங்க கூட நாங்க எல்லாரும் வந்து கலைத்துறை பண்பாட்டு கழகத்துல சொல்லி ஏற்பாடு பண்ணி நாங்களும் நீங்களும் அதுக்காக அதை விட வேண்டாம், கண்டிப்பாக கிடைக்கும். இந்த திருப்பு ஒரு மிஸ் ஆனது நான் இதை பப்ளிக்கா சொல்லக்கூடாது. இதை பப்ளிக்கா சொல்லக்கூடிய சூழ்நிலை, ஏன்னா இது எல்லாருக்கும் தெரிஞ்சாலும் அது ஒரு வருத்தம், மன வருத்தப்படும். அதனால சங்கத்துல எல்லாத்துக்கும் நான் தெரியப்படுத்தேன். அதனால தெரியப்படுத்த நம்ம ஒரு முக்கியமான ஆள்கள் சொல்லுதேன். அதே மாதிரி இங்கே நடந்து அதே மாதிரி செயல்பட்டு சங்கத்துல இவருக்கு இந்த வயசாயிட்டா இப்போ இந்த பட்டத்துக்கு எழுதி கொடுங்க, இவருக்கு இந்த வயசாயிட்டா இந்த பட்டத்துக்கு எழுதி கொடுங்க, அந்த வருஷப்படி எண்ணிக்கை கரெக்டா வரணும். ஆனா ஒரே வரிசையில நன்மணி சேர்மதுரைக்கு அடுத்த இந்த ஆளு, இந்த ஆளுக்கு அடுத்த வில்லிசை கலைஞர் வரிசையா வந்தாச்சுன்னா எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்காது யாருக்கும். நான் போனாலும் சரிதான், ஐயா போனாலும் சரிதான், அம்மாலே ஒரு குழுக்கு தலைவரா போவாங்க. நம்ம அம்மா முக்கியமான இதுக்கு போவாங்க கண்டிப்பா. இப்ப கலைமாமணிக்கு அப்ளை பண்ணாலும் கலைமாமணிக்கு தேர்வு கமிட்டிக்கு குழுக்கு கண்டிப்பா போனாலும் போவாங்க. அது நம்ம மாவட்டத்திலிருந்து போவாங்க, அனைத்து மாவட்டத்திலிருந்து வருவாங்க. ஏன்னா எல்லாருக்கும் எல்லாம் கிடைக்காது. அதனால நன்மையும் கிடைக்கும். அடுத்த மாதிரி பகுடியும் பகுடியும் முயற்சி பண்ணணும். முயற்சி பண்ணா எல்லாம் கிடைக்கும் நம்மளுக்கு. அதனால நாங்க எல்லாம் உங்களுக்கு உறுதுணையா இருப்போம். உறுதுணையா இருந்து நாங்கள், நான், சேர்முத்துரனே, அண்ணாச்சி, நம்மளுக்கு சங்கம், நம்ம சங்கம் வந்து மாநில சங்கத்துக்கு அனைவரும் உங்க ஒத்துழைப்போட மாநில சங்கத்துக்கு அனைவரும் இணைந்து பாடுபடணும். நீங்க அவ்வளவரும் மாநில சங்கத்துக்கு நம்ம தலைவர் உங்களுக்காக தான் பாடுபடுகிறார். உங்களுக்காக என்ன வேணாலும் செய்வார். அவருக்கு நம்ம எந்த எதுவும் எதிர்பார்ப்பு கிடையாது. நம்மளுக்கு நம்ம சங்கம் உண்டு, நம்ம சங்கத்தை ஆட்களுக்கு என்ன செய்யணும் ஏது செய்யணும் எல்லாம் ரவும் பகலுமா அவரு எது வேணுமாலும் செய்வார். ஆனால் நம்மளுக்கு கிடைத்த பெரிய பாக்கியம் வந்து சங்க தலைவர், சங்க செயலாளர், சங்க பொருளாளர். திருநெல்வேலி மாவட்டத்தில் உங்களுக்கு நினைச்சதை செய்ய வேண்டிய காரியம் செய்ய வேண்டியது உங்களுக்கு நாங்கள் அண்ணாச்சி, நம்ம மாவட்ட பிரதிநிதிகள் எல்லாமே நம்ம மாநில சங்கத்தை அமைப்புல உள்ளவங்க தான். அது மாதிரி அனைத்து நம்ம மாநில சங்கத்துக்கு எல்லா சங்கமும் இணைக்கும்படி தாழ்மையுடன் உங்களை கேட்டுக்கொள்கிறேன். அதனால மாநில சங்கத்துக்கு உங்க சங்க அனைத்து சங்கங்களும் இணைக்குமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கிறேன். மாநில சங்கம் சார்பாக உங்க பணிவோட வணக்கத்தை, மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
இதுவரையிலும் அருமையாக நமது தென்மண்டல செயலாளர் சுடர்மணி விருது பெற்ற காளிதாஸ் அன்னார் அவர்கள் பேசினது ரொம்ப தெளிவான வார்த்தை, தெளிவா உங்களுக்கு நல்ல விவரமாக எடுத்து கூறினார்கள். அவர்களுக்கு நமது வில்லிசை கலைஞர்களுடைய சார்பாக நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டோம். விழா பேருரை பணியாற்றுவார்கள் புரோஸ்கர் விருது பெற்ற கலைமாமணி சமுத்திரம் ஐயா அவர்கள் இப்பொழுது உரையாற்றுவார்கள்.
எல்லாம் விவரமா கேளுங்க.
வந்திருக்கின்ற கலைஞர் பெருமக்களே, ஒரே ஒரு வார்த்தை முதலாவதாக உங்களிடம் நான் கேட்க விரும்புகிறேன். அதற்கு உடனடியாக பதில் தர வேண்டும். 80 வயது உள்ளவர்கள் யாராவது இருந்தால் அவர்கள் கையை உயர்த்தும்படியாக கேட்கிறேன். 80 வயது உடையவர்கள். 80 வயதில் ஒருவர் கூட இல்லை. அப்போ நான் எல்லாத்தையும் விட, அப்படியானால் நான் உங்களோட வயசை விட நான் குறைஞ்ச ஆள். எனக்கு இப்பொழுது 81 வயசு ஆகுது, பரவாயில்லை. எனவே நான் சொல்லக்கூடிய கருத்துகள், நான் சொல்லுகின்ற கருத்துக்களை நீங்கள் கவனமாக கேட்டால் அது பிரயோஜனமாக இருக்கும். வந்திருக்கின்றவர்கள் என்னை பேரை சொல்லி சொல்லவில்லையே, நான் சங்கத்தினுடைய பொறுப்பாளர், நான் முக்கியமானவர்கள், அப்படியெல்லாம் பேசுவதற்கு அதற்கு நான் கடமைப்பட்டவன் அல்ல. உங்களுக்கு வேண்டப்பட்ட காரியங்களை செய்வதற்கு நான் கடமைப்பட்டவன். ஏனென்றால் இந்த சங்கம் உற்பத்தி ஆகுவதற்காக இங்கே பல சங்கங்கள் எதிர்ப்பு தெரிவித்து அதன் மத்தியிலே தலைவர் ஒருவரை தேட வேண்டும் என்பதற்காக அம்மா ராணி அம்மா அவர்கள் வந்து செயலாளர் பொறுப்பை எடுத்துக்கொண்டு தலைவர் அவர்களை தேடினார்கள். உங்கள் திருநெல்வேலி மாவட்டத்திலே இருக்கின்ற தலைவர்கள் அவர்கள் உங்களுடைய வில்லிசை கலைஞர்கள் சங்கத்திற்கு மிகவும் பொருத்தமானவர்களாக எடுத்திருக்கிறார்கள். அவர்கள் வாக்குறுதி இப்பொழுது கொடுத்தார்கள் உங்களிடத்திலே. 2 மாதம் 3 மாதம் கழித்தவுடன் ஒரு மகாநாடு போடப்படும் என்று அதற்கு நான் முழு பொறுப்பை ஏற்றுக்கொள்கிறேன் என்று சொல்லி சொன்னார்கள். எனவே அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த கூட்டத்திலே நான் சில கருத்துக்களை கூறி அதிலிருந்து விடை பெற்று அங்கே அனுப்புவதாக நினைத்து வந்தேன். அதற்குண்டான கூட்டம் இது அல்ல. ஏனென்றால் மகாநாடு நடத்தப்பட வேண்டிய இடத்தில் பேச வேண்டிய காலகட்டம்.
இங்கே இருக்கின்ற மண்டலங்கள் தமிழகத்திலே அரசு ஏற்படுத்திய கலைப்பண்பாட்டுத்துறை சரிவர இயங்கவில்லை. அதற்கு காரணம் இயக்குனர் அவர்கள். அவர்களை உடனடியாக நமக்கு வேறு நபர், IAS படித்த ஒரு நபரை கண்டிப்பாக இந்த துறைக்கு அனுப்ப வேண்டும் என்பது என்னுடைய கருத்து. அது உங்கள் மத்தியில் அதற்கு புரியாது. ஏனென்றால் அவர்களை மாற்றம் செய்து அனுப்பப்பட்டால் நமக்கு நடக்க வேண்டிய காரியங்கள் நடைபெறும். ஆனால் அவர்கள் சரியாக செயல்படவில்லை என்பதுதான் என்னுடைய கருத்து. உங்களை எல்லோரும் வாருங்கள், நன்றாக பேசுங்கள், உங்களுக்கு நான் அதை செய்கிறேன் இதை செய்கிறேன் என்று சொல்வதற்கு நான் வரவில்லை. கலைஞர்கள் அத்தனை பேர்களுக்கும், தமிழகத்தில் இருக்கின்ற அத்தனை கலைஞர்களுக்கும் என்ன செய்ய வேண்டும் என்பதுதான் என்னுடைய கருத்து. என்னுடைய தலைவன் மரியாதைக்குரிய ஐயா சோமசுந்தரம் அவர்கள் நான் என்ன சொல்லுகிறேனோ அதை அப்படியே அவர்கள் கேட்பார்கள். அதற்கு அடுத்தபடியாக செய்தி தொடர்பாளர் சேர்மதுரை அவர்கள் உறுதுணையாக இருந்து அதை செயல்படுவார்கள். இன்றைய தினம் அவர்கள் வர சொல்லித்தான் நான் இங்கே வந்தேன். காரணம் என்னவென்றால் என்னுடைய உடல்நிலை இந்த வயதிலும் உங்களெல்லாம் சந்திக்க வேண்டிய நிலைமை பார்த்து நான் சந்தோஷப்பட்டு போவேன் என்றால் எனக்கு இதை விட இன்னும் 10 வயசு குறைஞ்சிட்டு இதே போதும். ஆனால் கலைஞர்களுக்கு செய்ய வேண்டிய காரியங்கள் அடையாள அட்டை பல ஆண்டுகள் ஆகியும் கிடைக்கப்படவில்லை. ஏன் கிடைக்கப்படவில்லை? அங்கு இருக்கின்ற நமது கலைப்பண்பாட்டுத்துறையினுடைய இயக்குனர் அவர்கள் அவர்களிடம் கேட்டுக்கொண்டால் மாவட்ட ஆட்சித்தலைவர் கையெழுத்து வைக்கல, அதனால நான் உங்களுக்கு லேட் பண்ணேன் அப்படிங்கிறாரு நம்மளுடைய மன்றத்தினுடைய கலைப்பண்பாட்டுத்துறையுடைய இயக்குனர் அவர்கள். எவ்வளவு காலமா நீங்க அதை செய்றீங்க? ஏமாத்திக்கிட்டே இருக்கிறீங்க. மாவட்ட ஆட்சித்தலைவருக்கு என்ன போய் சொல்லணுமோ அதை சொல்றதுக்கு இவங்களால கிட்டத்தட்ட போக முடியல. காரணம் என்னவென்றால் எங்களுக்கு மேல இடத்துல இருந்து வரல, உங்களுக்கு கையெழுத்துன்னு போடல. ஏன் போடல? இந்த துறை எதுக்காக இருக்குது? கலைஞர்களுக்கு வேண்டப்பட்ட காரியங்கள் செய்வதற்காகத்தான் துறை இருக்கிறது. விஓட போய் கையெழுத்து வாங்கிட்டு வான்னு சொல்றாங்க. அங்க விஓ அழைக்கிறாரு, அங்க வா அங்க வா இங்க வா அங்க போன்னு சொல்லி அழைக்கிறாரு. இங்கே இருக்கிற பூமிநாதன் அவர்கள் இந்த பஸ்ஸில் பயணம் செய்து கொண்டிருக்கின்ற பொழுது அவர்களிடம் ஒரு நடத்துனர் ஒருத்தர் சண்டை இழுத்து அதன் காரணமாக அந்த ஊரில் போய் ஒரு கூட்டம் போடும் பொழுது அங்கு இருக்கின்ற பிஓ அவர்கள் சொன்னார்கள், கலைஞர்கள் யார் வந்தாலும் சரி, இந்த மாவட்டத்தில் இருக்கின்ற எந்த ஒரு கிராம நல அலுவலராக இருந்தாலும் சரி, என்னை சொல், போடவில்லை என்றால் அவனை நான் நடவடிக்கை எடுக்கிறேன் என்று சொன்னார்கள். திருக்கணங்குடியிலே. அதுபோன்று யார் யார் விஓ அவர்கள் கையெழுத்து வைக்கவில்லை என்றால் காசு கொடுக்க வேண்டாம், பணம் கொடுக்க வேண்டாம், எனக்கு தெரியப்படுத்துங்க. அதை கேட்பதற்காக தான் நான் இங்கே வந்திருக்கிறேன். வயது முதிர்ந்தவர்கள், 60 வயதுக்கு மேற்பட்டவர்கள், உங்களுக்கு கிடைக்க வேண்டிய உதவித்தொகை, அதாவது பென்ஷன் சொல்லுவாங்க, பென்ஷன் அல்ல, நலிவுற்ற கலைஞர்களுக்கான உதவித்தொகை, அதை வாங்க வேண்டுமானால் இங்கே இருக்கின்ற உங்களுடைய சங்கத்தினுடைய தலைவரிடம் ஒப்பிடுங்க, எனக்கு இந்த மாதிரி வயசாகிட்டு எனக்கு எழுதுங்க அப்படின்னு சொல்லி சொல்லுங்க. அவங்க வந்து கலைமாமணி விருது 2 பேர்கிட்ட கையெழுத்து வாங்குவாங்க, வாங்குக்கு சொல்லுவாங்க. கலைமாமணி விருது பெற்றவர்கள் யாராக இருந்தாலும் உடனடியாக சங்கத்தில் உள்ள உறுப்பினர்களுக்கு தங்கு தடை இல்லாமல் வயது முதிர்ந்தவர்களுக்கு கையெழுத்து போட்டு கொடுக்க வேண்டும். அது என்னுடைய ஆசை. அப்படி கொடுக்கவில்லை என்றால் எனக்கு தெரியப்படுத்துங்கள், நான் கேட்கிறேன் அவர்களிடம். வயது முதிர்ந்தவர்கள் யாராக இருந்தாலும் அதை எழுதுங்கள். அதன் பின்பு அவர்கள் சென்னையிலே நவலாது எல்லாம் கீழே போயிடும், படுத்து கிடக்கும். அதை தூக்கி வைக்கிறதுக்கு, மேலே தூக்கி வைக்கிறதுக்கு அதுக்கு ஆள் வேணும். சேரத்துறை இருக்காரு, என்னென்ன செய்யணுமோ அந்த வேலையெல்லாம் செய்வார். அதெல்லாம் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. இந்த விருது கிடைக்கலையேன்னு சொல்லி அதை மக்கள் வந்து பரிதாபமாக நினைக்க வேண்டாம். விருது ஒரு பெரிய விருது அல்ல. ஏனென்றால் விருது போடும் பொழுது கலைமாமணி விருதுகள் பெற்றவர்களை அங்கே அழைத்து அவர்களுக்கு பரிசீலனைக்காக அனுப்புகிறார்கள். அதற்கு எதிர்ப்பாக லைட் இருக்குன்னா கரண்ட் இருந்தால் எர்த்து இருக்கணும், அப்பதான் லைட் எரியும். அந்த மாதிரி நமக்கு எதிராளி ஒருத்தர் இருந்துக்கிட்டு அவங்க கொடி பிடிச்சிக்கிட்டு இவங்களை போட்டது தப்பு, அவங்கள போட்ட தப்பு தப்புமா. கலெக்டர் அதெல்லாம் பயப்பட மாட்டான். போட்டாதான்டா, நீ போய் ஒன்பது கணக்கிடாண்டா போட்டு போட்டு முடிச்சு எல்லாம் ஒன்று போல போட்டு கொடுத்து இப்பொழுது அது நடைபெற்று இருக்குது. அதுபோன்று நமது மாரியப்பன் அவர்கள் சொன்னார்கள், நான் நல்லபடியாக தொழில் செய்தேன், பிள்ளைகளுக்கு பாடம் கற்றுக் கொடுத்தேன், அதனால் எனக்கு விருது கிடைத்தது அப்படி என்று சொன்னார்கள். அந்த தேர்வுக்கு நான் தான் போயிருந்தேன். மாரியப்பனை பார்த்த உடனே முதல் நபராக எடுத்து வைத்தவன் நான் சமுத்திரம், ஒன்றாவது நபராக அவருக்கு எடுத்து வைங்கன்னு சொல்லி சொன்னது. காரணம் என்னவென்றால், ஒரு நல்ல கலைஞன் வளர்ச்சிக்காக வேண்டி போட்டு ஆரம்பிச்சு எடுத்து வச்சு போட்டோம். அந்த மாதிரி நல்ல கலைஞர்களுக்கு இதுக்கு முன்பாக 5 பேர் தான் கொடுத்தாங்க, இப்போ 15 பேர் கொடுக்குறாங்க.
ஒரு வருஷத்துக்கு 30, 15.
வருஷத்துக்கு 15 பேர். இப்ப நான் தமிழ் தானே சொல்ல.
ஒரே
வருஷத்துக்கு 15 பேர் கொடுக்குறாங்க. இன்னும் வாங்க ஆள் இருக்காது. ஏன்னா எல்லா கலைஞரும் வாங்கிட்டாங்க. அப்புறம் யாருக்கு கொடுப்பாங்க? அவங்க ஆஃபீஸ் இருக்கவங்க தான் எனக்கு கொண்டா, எனக்கு கொண்டா அவங்க வாங்கிட்டு வாங்கி வச்சு அவங்க போய் அலைவாங்க. எல்லாருக்கும் கிடைக்க வேண்டிய சந்தர்ப்பங்கள் இருக்குது. அது இந்த தமிழக அரசு 15 கலைஞர்களுக்குன்னு சொன்னால் அது வந்து மிகப்பெரிய ஒரு வரப்பிரசாதமாக நம்ம நினைக்கிறோம். அதிகாரிகள் என்ன நினைக்கிறாங்க? நினைக்கி 15 பேர் கொடுக்க தப்பு, 15 பேர் கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி அதிகாரிகள் சொல்றாங்க. அரசாங்கம் 15 பேர் கொடுன்ட்டான், எல்லாரும் வாங்க வேண்டிய சூழல்.
மைக்குண்ணே, மைக்கு போயிட்டு சவுண்டு.
நான் சொல்றது நல்லா கேட்டுக்கணும். அந்த ரெவன்யூலாம் பார்த்துட்டு இருக்கணும். அவன் போதும் சொல்லி அவன் கையா இருக்காம எந்த நிகழ்ச்சி டக்குனு உடனே நிப்பாட்டிடணும்.
மைக்கு கொடுத்துட்டு
அப்பதான் அவன் மார்க் போவான். இல்லைனாக்கி நீ சொல்றதையா நாங்க கேட்கணும்,
சார்ஜ்
அதுக்காக நான் இங்க இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி சத்தம் போட்டு மார்க் குறைச்சு போடுவான். ஆகையா அதை மாதிரி இங்கே பேசுவதற்கு நன்றாக தான் இருக்கும். ஒருத்தர் ஒருத்தர் பேசிட்டு இருக்கலாம், நல்லா தான் இருக்கும். குறிப்பிட்ட நேரத்தில் போய் சேர வேண்டும். 1 மணிக்கெல்லாம் வந்திருக்குன்னு சொல்லியிருக்கிறாங்க ராணியம்மா. எனக்கு வண்டி அனுப்பியிருக்காங்க. நான் 1 மணியெல்லாம் வந்துட்டேன். மற்ற ஆட்கள்லாம் வந்துட்டாங்க. அங்கேருந்து புறப்படும் போதே மணி 3. இங்கே வந்து சேர்றதுக்கு டிரைவர் எங்கெல்லாமோ சுற்றி கொண்டு வந்து சேர்த்தாரு. மணி 7 மணிக்கு வந்து சேர்ந்தாரு. இப்போ மணி என்ன, 9ஆ? 9ஆ? 9 ஆக போதோ? சரி, ஆகட்டும் ஆகட்டும், ஆகிட்டே இருக்கட்டும். ஆமாம், ஆ ஆமாம், எல்லாரும். எனவே பேசுவதாக இருந்தால் கருத்துக்களை பேச பேச, ஆமாம், சொன்ன மாதிரி வளர்ந்துட்டே போயிட்டே இருக்கும். கருத்துக்கள் பேச பேச நல்லாவே இருக்கும். கேட்கறதுக்கும் நீங்கள் கேட்டுட்டே இருப்பீங்க. உங்கள்கிட்ட பேசுறதில் நான் சில கருத்துக்களை எங்கே சொல்ல வேண்டுமோ அங்கே தான் சொல்வதற்காக காத்திருக்கின்றேன். நாளைய தினம் திங்கட்கிழமை ஒருவேளை நான் இங்கே இருக்கின்ற அதிகாரியை போய் பார்த்தாலும் பார்க்க வேண்டிய நிலைமை இருக்கும். அப்படியானால் இங்குள்ள குறைகளை கலைஞர்கள் இந்த மாதிரி என்னிடம் குறைகள் சொன்னார்கள் என்பதை நான் அவர்களிடம் சொல்லத்தான் கடமைப்பட்டிருக்கிறேன். எனவே மைக்கில் பேசுவதற்கு கலைஞர்கள் வந்து தயங்குவாங்க. ஆனால் இங்கே இப்போ என்னமோ தெரியல, இது மைக் என்னமோ தெரியல, விட்டு அங்கே பார்க்கணும் சார். இந்த அம்மா என்னத்தை தான் பேசுனாங்கன்னே தெரியல எனக்கு. நானும் காது கொடுத்துக்காக.
உங்க செல்லுல டைப் பண்ணி பாருங்க, அப்படி நீங்க பேசுறது பூரா வந்துட்டே இருக்கும்.
அப்படியா? என் செல்லுல இதுதான் என் செல்லு, இதில் வருமானு பாருங்க. இவர் புழுதாரு பாருங்க, இவர் புழுதாரு. என் செல்லில் வருமா? இது வருமா ஐயா? எனவே கலைஞர் பெருமக்கள் எல்லாரும் நேரத்தோட வீடு போய் சேர வேண்டும் என்பதற்காக இந்த நல்ல நேரத்திலே பேசுவதற்கு வாய்ப்பளித்த உங்கள் அத்தனை பேர்களுக்கும் நன்றி சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், வணக்கம்.
இதுவரையிலும் நமது புரோசகர் விருது பெற்ற கலைமாமணி சமுத்திர ஐயா அவர்கள் நல்ல தெளிவாக பேசினார்கள். ஆனா இப்படி பேசுறாங்கன்னு நீங்க நினைக்க வேண்டாம், என்னமோ பேசுறாங்கன்னு நினைக்க வேண்டாம். அரசு இடத்தில் போராடுவதற்கு அவர்கள்தான் அதற்கு ஒரு சரியான ஒரு கலைஞர். அதனால உங்களுக்கு அவங்க பேசும்போது என்னமோ பேசுறாங்கன்னு நினைப்பீங்க. ஆனா நம்ம எந்த சாதனையும் சாதிப்பதற்கு அவர்கள்தான் நமக்கு உறுதுணையாக இருப்பார்கள். அவர்களுக்கு நமது கலைஞர் சார்பாக வணக்கம். இன்னும் இளமணி, அதாவது வளர்மணி, அதாவது இளமணி, அதாவது நிறைய கலைஞர்கள் தோன்ற வேண்டும் அப்படின்னு நமது தம்பி ராமர் அவர்கள் ஒரு 5 நிமிடம் ஒரு ரெண்டு வார்த்தை பேசுங்க. ஆளுக்கு கொஞ்சம் சுருக்கமா 2 வார்த்தைகள் பேசி.
தாயிற் சிறந்த கோவிலும் இல்லை, தந்தை சொல்மிக்க மந்திரம் இல்லை என்று சொல்வார்கள். அந்த வார்த்தைக்கு ஏற்ப என் தாய் தந்தையினுடைய பொற்பாதம் தொட்டு வணங்கி என்னுடைய உரையை ஆரம்பிக்கின்றேன். இன்றைக்கு இந்த இடத்துல நான் நிக்கிறேன் அப்படின்னா எங்க அம்மா அப்பா இல்லாம நான் இல்லை. அதே மாதிரி இப்போ போற இடங்கள்ல ராமர் தம்பி நல்லா பாடுறாங்க அப்படின்னு நான் பேர் வாங்குறதுக்கு இங்க இருக்கிற எல்லா கலைஞர்களுமே தான் காரணம். எங்க அம்மா அப்பா எங்களுக்கு கத்துக் கொடுத்தாங்க அப்படிங்கிறதையும் தாண்டி மொபைல்ல யூடியூப் மூலமா உங்க எல்லாரோட வில்லிசையும் பார்த்து தான் நான் இன்னைக்கு வளர்ந்துகிட்டு வர்றேன் அப்படிங்கறது நான் பெருமிதமா சொல்லுவேன். ஏன்னா இன்னைக்கு நாங்க இளைய கலைஞர்கள் வர்றோம் அப்படின்னா உங்களை மாதிரி எங்களை தட்டி கொடுத்து ஊக்குவித்து ஆதரிக்கிறதுக்கு ஆள் இருந்தாதான் நாங்க வெளியே வளர முடியுமே தவிர நாங்களா தன்னால முளைச்சி வர முடியாது. அதனால உங்க எல்லாருடைய ஆதரவும் ஆசீர்வாதமும் இருக்க போய் தான் இன்னைக்கு நான் இந்த இடத்துல ராமர் முருகேசனா வந்து பேசுறேன். எங்க அப்பாவோட பேரை இந்த உலகமெல்லாம் கொண்டு போய் சேர்க்கிறேன் அப்படின்னா அதுக்கு நீங்க எல்லாருமே ஒரு காரணம். உங்க எல்லாரையும் உங்களோட பாதம் தொட்டு நான் வணங்கிக்கிறேன்.
அதே மாதிரி உங்க எல்லாருடைய வில்லிசையும் நான் கேட்காத நாளில் கேட்டுக்கிட்டே தான் இருக்கேன். ஒரு ஒரு ஏரியா போகும்போதும் அந்த இடத்துல எந்த மாதிரி படிக்கணும், அந்த இடத்துல எந்த மாதிரி விரும்புறாங்க, அதெல்லாம் பார்த்து நான் கத்துக்கிட்டு இருக்கிறேன். கண்டிப்பா அந்த ஐயாவோட அருளோடு உங்க எல்லாரோட ஆசீர்வாதத்தோடும் எதிர்காலத்துல ஒரு நல்ல நிலைமைக்கு உங்க எல்லார் மூலியமா வருவேன் அப்படிங்கிற ஒரு பெரிய நம்பிக்கையோடு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இதுவரையிலும் நமது ராமர் முருகேசன் அவர்கள் அருமையாக உரையாற்றினார்கள். அதே மாதிரி உங்களுக்கு அவங்களுக்கு தொழில் இல்லாத நேரம் நம்ம கலைஞர்கள் நீங்க எந்த ஊருக்கு இப்ப யூடியூப் சேனல்லாம் அவங்கவுங்க கையிலேயே கைப்பிடிச்சுக்கிட்டு அலைகிறாங்க. அதே மாதிரி நம்ம எங்கேயும் போய் கைப்பிடிக்க வேண்டாம். நம்ம சங்கத்திலேயே நமக்கு தம்பி ராமர் முருகேசன் உறுதுணையாக இன்றைக்கு கூட நம்மகிட்ட திறமையாக சொன்னது என்னன்னா, நீங்க கூட்டம் போடும்போது இதை நாம எடுத்து வெளிப்படுத்தணும். அதே மாதிரி நம்ம கலைஞர்கள்ட்ட எனக்கு பழக்கம் இல்லை, நீங்க தெரியப்படுத்துங்க அப்படின்னு சொன்னாங்க. அதே மாதிரி உங்களுக்கு அவங்க ஃபோன் நம்பர் நாங்க தாரோம். நீங்க எங்கெங்க வில்லிசை நடத்துறீங்களோ அவங்களுக்கு அன்றைக்கு வில்லிசை இல்லாமல் இருக்கும்போது நீங்க கான்ட்ராக்ட் பண்ணா தம்பி வந்து அது என்ன, அதுக்கு ஒரு ஆர்வத்தை பார்த்துக்கோங்க. நம்ம எல்லாரும் யூடியூப் சேனலை கையில பிடிச்சிக்கிட்டே போய் வெளிப்படுறாங்க. நம்ம இத்தனை கலைஞர்கள் இருக்கோம், இதை நம்மளும் கொஞ்சம் கொஞ்சம் நம்ம யூடியூப் சேனல்ல விடுவோம் அப்படின்னு ஒரு ஒரு உறுதுணையா கேட்காங்க. அது என்கிட்ட கேட்ட உடனே இப்ப நம்ம கூட்டத்துல அவங்களுக்கு சொல்லுவோம், தெரியப்படுத்துவோம் அப்படின்னு தம்பிகிட்ட நம்ம சொல்லியிருக்கோம். அதனால நம்ம பாருங்க, எல்லாமே நம்மளை தேடி வருது. தம்பி இப்பதான் வந்து நம்ம சங்கத்துல இணைஞ்சு அவங்களுக்கு அழகா இந்த சேனலையும் பத்தி பேசுறாங்க. அது ரொம்ப சந்தோஷம். இன்றைக்கு நம்ம எல்லாம் பைசா கொடுத்து கூப்பிட்டு வரணும், அது நான் செஞ்சு தாரேன் அப்படின்னு வந்திருக்காங்க. அப்ப என்னெல்லாம் வசதி நமக்கு வந்துட்டு பாத்தீங்களா? அதனால நம்ம எல்லாரும் நல்லா கொடுத்து வச்சவங்க தான். சரி, அடுத்தது ஒரு 5 நிமிடம் நமது முதுமணி விருது பெற்ற மணி அண்ணன் அவர்கள் ஒரு உரையாற்றுவார்.
இங்கு வருகை தந்திருக்கின்ற அத்தனை கலைஞர்களுக்கும் எங்களுடைய நன்றி கடந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றோம். ஐயா சொன்ன மாதிரி எல்லாத்துக்கும் ஒரு உறுதுணை வேணும். விளக்குன்னு இருந்தாலும் போற தூண்டுதல் இருந்தால் தான் நடக்கும். அந்த விளக்கு நம்மளா இருந்தாலும் தூண்டுவதற்கு இத்தனை கலைஞர் நம்ம கூட ஒத்துழைப்பு எடுத்துக்கிட்டு இருக்காங்க. இது வரைக்கும் நாங்கள் எங்கெங்கெல்லாமோ சுத்தினாலும் இன்னைக்கு எங்க சுத்தினாலும் பானைக்குள்ள தான் வரணும் ஒரு கதை சொல்லுவாங்க. அதை மாதிரி நான் அந்த உலகம் போன எல்லா சங்கத்துல இருந்துட்டாலும் இன்னைக்கு திருநெல்வேலி சங்கத்துல நம்ம இருக்கணும் அப்படின்னு நாங்க ரெண்டு பேரும் ஒன்னா இணைஞ்சு தாங்க வந்துகிட்டு இருக்கோம். அதனால உங்களுக்கு என்ன ஹெல்ப் பண்ணணுமோ நாங்க செய்ய ரெடியா இருந்துகிட்டு இருக்கோம். எனக்கு அரசாங்கத்தை வந்து இந்த வருஷத்துல ஐயாவுடைய பரிந்துரையின் காரணமாக கலை முதுமணி விருது கொடுத்துருக்காங்க. அவர்களுக்கு எங்களுடைய உள்ளங்கள் அணிந்ததும் எனக்கு வந்து அதுல ஒரு 20,000 ரூபா பண மதிப்பு கொடுத்துருந்தாங்க. அப்ப எங்க பையன் சொன்னா, அந்த காசை வாங்கி செலவழிச்சாங்கப்பான்னு சொல்லி இந்த மோதிரத்தை எடுத்து கொடுத்தான்.
அவங்க அரசாங்கம் கொடுத்த அந்த 20,000 பணத்துக்கு கூட 2000 ரூபாய் போட்டு 3 கிராம் 300 மில்லியன் சேர்ந்து அந்த மோதிரத்தை எடுத்து எப்ப இதை உங்க கையில போட்டுக்கோங்க, உங்க ஆயுசு முழுக்க அது இருக்கும்னு சொன்னாங்க. அது வந்து எனக்கு ரொம்ப ஒரு பெருமையா இருந்துச்சு. ஏன்னா அது வந்து நம்ம சங்கத்தை சேர்ந்தவங்களுக்கு தான் சேரும். ஏன்னா இன்னைக்கு நான் கையில போட்டிருந்தாலும் அதுக்கு உறுதுணையா இருந்து நீங்க ஆக்கமும் ஊக்கமும் கொடுத்தீங்களா, அதனால உங்க எல்லாத்துக்கும் நன்றி தெரிவித்துக் கொண்டு அடுத்தால பேசுறதுக்கு வழி கொடுக்கிறேன். நன்றி, வணக்கம்.
அழகா பேசினார்கள். நமது முதுமணி விருது பெற்ற சங்கரமாமணி அவர்கள் அருமையாக பேசினார்கள். கடைசியிலையும் விட்டு கொடுக்கல. இது அரசாங்கம் கொடுத்த பணம், நீங்க எல்லோரும் ஒற்றுமையாக பாடுபடும் போது அது உங்களுக்கு தான் வந்து சேரும் அப்படின்னு ஒரு வார்த்தை சொன்னார்கள் பாத்தீங்களா? அது எல்லோருடைய திருவாயில் வரணும். ஏன்னா அது அரசாங்கம் கொடுத்தது அப்படின்னு அதை நம்ம வச்சுக்கிடணும் அப்படின்னு வரல. அது ரொம்ப சந்தோஷம். நம்ம எல்லோரும் அவங்களுக்கு ஒரு உற்சாகமாக ஒரு கைத்தட்டு தட்டுங்க. அடுத்தபடியாக நமது துணைத் தலைவர் சேர்மக்கனி அவர்கள் ஒரு 2 நிமிஷம், ஏன்னா உங்களுக்கு எல்லாம் தெரியப்படுத்தணும்னு ஒரு 2.
அன்பார்ந்த நமது கலைஞர்களுக்கெல்லாம் அன்பான வணக்கம். இப்போது ஐயா சுயம்புலிங்க சுவாமி மண்டபத்தில் வந்து நாமல் மாலை நேரத்தில் இந்த இடத்திலே வந்து நாமல் இருக்கின்றோம் என்றால் நமது சங்கத்தின் பொருளாளர் நம்ம சந்திரகாந்தி அக்கா இல்லைன்னு சொன்னா இந்த இடத்துல வந்து நம்ம இருக்க முடியாது. அதனால இப்போது நம்ம சங்கத்திற்கு வந்து நமது சங்க தலைவர் பொருளாளரும் நம்ம சங்கத்திற்கு கிடைத்த வரம் என்று தான் சொல்ல வேண்டும். நமக்கு நம்ம சங்கத்திற்கு எது தேவையோ அத்தனையும் நமது அண்ணாச்சி சமுத்திரம் அண்ணாச்சி இடத்தில் சொல்லிவிட்டால் நம்ம தலைவரும் செயலாளர் பொருளாளர் இவர்கள் 3 பேர்களும் சேர்ந்து சமுத்திரம் அண்ணாச்சி இடத்தில் சொல்லிவிட்டால் போதும், அரசாங்கம் நமக்கு எதை செய்வ வேண்டுமானாலும் நிச்சயமாக செய்வார்கள். ஆகையினால் இன்றைக்கு இந்த இடத்திலே வந்து இவ்வளவு கூட்டத்தோடு நம்ம அமர்ந்திருக்கின்றோம் என்றால் நமது அண்ணாச்சி சண்முகம் அண்ணாச்சி அவர்களை ரொம்ப பாராட்ட வேண்டும். அவங்க இல்லைன்னு சொன்னா இத்தனை கலைஞர்கள் இந்த இடத்துல வந்து இருக்க முடியாது. எப்ப போன் போட்டாலும் பாருங்க, அண்ணன் செல்ல இருந்து பிஸி பிஸி பிசின்னு தான் வருது.
என்ன யார்கிட்ட பேசுனீங்க? நம்ம வில்லுப்பாட்டு கலைஞர்கிட்ட தான் பேசினேன். சரி சரி சரி. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு நாளைக்கு எத்தனை போனு, எத்தனை போன் கால் போட்டு இத்தனை உறுப்பினர்களையும் இங்க வரவழைத்து இந்த இடத்துல கூட்டத்தை அமைச்சிருக்கோம் நம்ம. ஆகையினால இதை விட முக்கியம்னு சொன்னா நம்ம சங்கத்தின் செயலாளர் நம்ம ராணி அக்கா இருக்காங்கல்ல, நமக்கு எது தேவையோ அவங்க கலை பண்பாட்டு துறைக்கும் வீட்டுக்கும், கலை பண்பாட்டு துறைக்கும் வீட்டுக்கும் தாங்க அலையுதாங்க. உங்களுக்கு நமக்கு எது தேவையானாலும் சரி, ராணி அக்கா நம்ம சங்கத்து செயலாளர் இடத்தில் சொன்னா போதும், உடனே கலை பண்பாடு துறைக்கு போயிருவாங்க. நமக்கு என்னென்ன வேண்டுமோ எல்லாம் செய்ய காத்திருக்காங்க. ஆகையினால ஒன்றாக இருப்போம், ஒன்றாக செயல்படுவோம், சங்கத்தை மேம்படுத்துவோம். எனக்கு பேச வாய்ப்பளித்த அனைவர்களுக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.
நம்ம துணைத் தலைவர் சேர்மகனி அவர்கள் நன்றாக பேசினார்கள். அவர்களுக்கு நம்ம கலைஞர்களுடைய சார்பாக நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். இப்பொழுது நமது நன்றி உரை உரையாற்றுவார்கள் நமது சங்கத்தின் பொருளாளர் சந்திரகாந்தி அவர்கள். சந்திரகாந்திகா, சந்திரகாந்திகா நன்றி உரை.
நமது கலைமகள் சங்க சார்பாக வந்திருக்கக்கூடிய அனைத்து கலை உள்ளங்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி. மாலை பொழுதானாலும் நாமெல்லாம் நேரம் ஆகிவிட்டது என்பது ஒரு பக்கம் இருந்தாலும் எல்லோரும் கூடி இந்த இடத்தில் இருப்பது மிகவும் மகிழ்வை தருகிறது. இன்று போல் என்றும் இதை விட இன்னும் நாம கலைஞர்கள் கூடுதலாக சேர வேண்டும் என்பது.